குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக பொதுமக்கள் புகார். திருப்பூர் மாவட்டம் நகராட்சி 21 வார்டுக்குட்பட்ட அண்ணாநகர் முதல் தெரு, அண்ணாநகர் இரண்டாவது தெரு, MSP நகர், உழவர் சந்தை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 2800க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். மேற்கண்ட தெருக்களில் கடந்த ஒரு மாதங்களாக குடிதண்ணீரில் கழிவுநீர் கலந்து வருகிறது. இதனால் கடும் துர்நாற்றம் வீசுவதோடு உடல் உபாதையும் நோய் பரவும் அபாயமும் உள்ளது. அசுத்தம் நிறைந்தவாறு வரும் அந்த தண்ணீரை பயன்படுத்த முடியாத நிலை உள்ளதால் குடிநீர் கிடைக்காமல் அப்பகுதி மக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இதுகுறித்து பலமுறை நகராட்சி உடுமலை பொறுப்பு அலுவலர் பாலசுப்ரமணியிடத்தில் புகார் தெரிவித்தோம். இதுநாள் வரையிலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மேலும் ஆளும் கட்சியை சேர்ந்த திமுக 21வது வார்டு கவுன்சிலர் துரை சந்திரசேகரிடம் நேரில் சென்று பொதுமக்கள் குறைகளை தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே வருவாய் கோட்டாட்சியர் இதில் தலையிட்டு சுகாதாரமான குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து காலி குடங்களுடன் நகராட்சி முன்பு உள்ள தாராபுரம் 5 சந்திப்பு சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்தனர்.